என் தங்க பிள்ளையே, இந்த சாயப்பா தரும் உத்தரவை நீ எக்காரணம் கொண்டும் மீறி விடாதே. உன்னை விட்டு பிரிந்து போனவர் உன்னை பற்றி இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நீயோ என்ன நினைத்தாய்? நம் கூடவே இருந்து நமக்கான விஷயத்தில் எல்லாம் உதவியாக இருந்துவிட்டு சில சமயத்தில் பிரிதலில் புரிதல் இல்லாமல் போய்கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்திற்குத்தான் இந்த அப்பனானவன், இந்த சாய்தேவன் சில உண்மைகளை உணர்த்துவதற்காக உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் உனக்காகவே ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி மற்றவர்கள் நினைப்பதும் உனக்கு சுட்டி காட்டாமல் இருப்பேனா? இதோ உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ முதலில் யதார்த்தத்தை புரிந்து கொள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. பொறுமை என்பது நீ காத்திருப்பதற்கான சமமல்ல. அந்த பொறுமையில் நீ எந்த பிரச்சனையை எப்படி அங்கு கையாண்டு கொண்டிருக்கின்றாய், அந்த காத்திருக்கும் போது எப்படி நல்ல அணுகுமுறையை நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் இங்கு எண்ணங்கள் நிஜமாக போகிறது. அதற்காகத்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் சமாதியிலிருந்து அமைதி பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்ன செய்தாலும் ஒன்றும் சொல்வதுமில்லை, செய்வதுமில்லை. முன்னாடி எல்லாம் அப்பா என்று சொன்ன உடனே ஏதோ ஒரு வழியில் உனக்கு நம்பிக்கை தரும் வார்த்தைகளாகவோ இங்கு வண்ணங்களாகவோ உன் கண் முன்னே தந்து கொண்டு இருப்பேன். ஆனால் இப்போதெல்லாம் ஒன்றுமே செய்யவில்லையே. அப்படி என்றால் நீ என்னுள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கின்றாயா இல்லையா என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டு இருக்கின்றேன், சோதனையின் உச்சத்திற்கு எடுத்து சென்று கொண்டு இருக்கின்றேன் என்று வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்தில் இருந்துதான் உன்னை நான் சோதிக்கிறேனே தவிர இந்த சோதனையிலிருந்து மீண்டு வருவதற்கான எல்லா நேரத்தையும் நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உனக்காக யார் இருக்கிறார், உன்னை விட்டு பிரிந்தவர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை சொல்வதற்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன் என் தங்கமே. அதனால தான் சோதனை வந்து விட்டதே என்று எண்ணி வருந்திக் கொண்டு இருக்காதே. எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இரு. எப்பொழுதுமே என் சாயப்பன், என் சாய் தேவன் என் பக்கம்தான் இருந்து கொண்டு இருக்கிறார் என்று மனதில் நினைத்துக்கொள். மனதில் எந்த சலனமும் கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணி உனக்கு வேண்டும் வரத்தை தருவதற்காக நான் வந்து இருக்கும் போது நான் காரணமில்லாமல் எதையுமே செய்வதில்லை என்று தெரியும் அல்லவா? உனக்கு எதிரியாக நான் இப்பொழுது யாரை அனுப்புகின்றேன் தெரியுமா? உன் சோம்பேறித்தனம்தான் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை தூக்கி தூர எறிந்து விட்டு உன் வாழ்க்கை என்னும் பாடத்தை நீ தெளிவாகவே வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கு எதை கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ, உனக்கு இப்பொழுது என்ன தேவையோ என்பதில் தெளிவாகவே இரு. வெற்றி வாகை சூடும் தருணத்தில் உன் நீ இப்பொழுது சென்று இருக்கின்றாய். மற்றதை பற்றியெல்லாம் உன் மனதில் நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக ஒவ்வொரு நொடியும் நான் இங்கு பார்த்து பார்த்து வேலை செய்து கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் எதற்காக என் பிள்ளை இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? கலங்குவதற்கும் கவலைப்படுவதற்கும் இனி உனக்கு அவசியமே கிடையாது. ஏனென்றால் உனக்கான வேலையை முடித்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான வேலையில் நான் உன் கூடவே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இதன் பிறகும் சற்றும் நான் தாமதிக்கப் போவது கிடையாது. நீ எடுத்து வைத்த காரியத்தில் உனக்கு முடித்து தர இந்த அப்பன் இந்த சாயி உனக்குள்ளே வந்து கொண்டு இருக்கும்போது நல்லதை மட்டுமே நீ நினைத்து கொண்டிரு. நல்ல எண்ணங்களை மட்டுமே நீ விதைத்து கொண்டு இருக்கின்ற. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு நான் எப்படி கெடுதலை விளைவிப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அனுதினமும் இந்த அப்பனை நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றும் எண்ணத்தை உனக்கு தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது உன் கண் முன்னே வந்து சேரத்தான் போகிறது. உன் வாழ்க்கையின் எதிர்பாராத தருணம் சில ஏமாற்றங்களும் அனுபவங்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நீ கடந்து வந்து கொண்டே இரு. அதையெல்லாம் நகர்ந்து வந்து கொண்டே இரு. எவ்வளவோ வாழ்க்கைக்குள் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். ஆனால் எந்த விஷயமானாலும் சரி, உனக்கு நல்லதை சொல்லத்தான் நான் வந்து இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. நீ சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தானே என்னை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதை சொல்வதற்கு இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கின்றேன். கலங்காதே. நீ நினைக்கின்ற வாழ்க்கையும் நீ இங்கு எதிர்பார்த்த அந்த தருணமும் உனக்கான நல்ல நேரமும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. எத்தனையோ கிரகங்களை நம்பி வந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கிரகங்களை எல்லாம் நான் தூள் தூளாக மாற்றி உனக்கு வெற்றியின் வாசத்தை தவிர்ப்பதற்காக, வெற்றியின் சுவாசத்தை தருவதற்காக இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவோ காரியங்களை நான் உன் கூட உனக்கு துணையாகத்தானே இருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ நினைக்கின்றது நினைக்கின்றபடி நடத்தி முடித்து தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்று எண்ணாதே.
நீ என்று இந்த அப்பனை வழிபட தொடங்கினாயோ, என்று நான் உன்னுள்ளே வந்தேனோ, அன்று முதல் உனக்கு நீயும் எனக்கு நீயுமாக தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றோம். இது பூர்வ ஜென்ம பந்தம். இப்போதுதான் நான் உன்னை கரம் பற்றி இருக்கின்றேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, நான் ஷீரடியில் இருந்து கொண்டு இருக்கும் போதே என் பிள்ளையாக உன்னை நான் இங்கு கண்டெடுத்து விட்டேன். அப்படி இருக்கும்போது நான் உனக்கான புதையலை தருவதற்காக, நீ கேட்ட பொக்கிஷத்தை தருவதற்காக இப்பொழுதே வந்து கொண்டு இருக்கின்றேன். சற்றும் இனி காலதாமதமாக்கப் போவதில்லை. கவலைகள் நிறைந்த உன் வாழ்க்கையை மாற்றியமைத்து இனி எது உனக்கானதாகுமோ, எது உனக்கு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை தர காத்திருக்கும் போது எல்லாம் இனி உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எவ்வளவு பெரிய விஷயமானாலும் சரி, உனக்கு எதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சி கிடைக்கும் என்று எண்ணினாயோ அந்த மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். மனம் வருந்தாதே. மன வருத்தத்திற்கு இனி நான் உன்னை ஆளாக்கப் போவதே கிடையாது. நினைக்கின்ற காரியத்தை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தோடு நான் தர காத்திருக்கும் போது என் தங்கமே, உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ண வேண்டாம். இந்த சோதனையின் கட்டத்தையும் தாண்டி உன்னுடைய கெட்ட நேரத்தை முடித்து வைத்து நீ கேட்கும் நல்ல விஷயத்தை நீ கேட்ட நல்ல காரியத்தோடு உனக்கு தருவதற்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் என் மீது வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு நான் உன்னை சோதனை செய்யும் அளவிற்கு கொடூர காரணோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நல்லது நடக்கும் என்று தானே நீ நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடையில் உனக்கு நல்லதை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது எல்லாம் நல்லதாகத்தான் இனி நடக்கும். என் பிள்ளைகளுக்கு வேண்டியதையும் நான் தான் கொடுக்கப் போகிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிந்தனை செய்து கொண்டே இருக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி வந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இதுவும் கடந்து போகத்தான் ஆகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.